ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம NISHA cooking சேனலில் நான் செஞ்சுருக்கிறது ஒரு ஹெல்த்தியான பீஸா. ஸோ இந்த பீஸா வந்து மைதா மாவோ கோதுமை மாவோ யூஸ் பண்ணாமல் மூங் தால், அதாவது சிறுபருப்பில் செஞ்சுருக்கேன். உள்ள செஞ்ச இந்த பேஸு. ஸோ பீஸா நல்லா சூப்பராக நல்லா டேஸ்ட்டாக அந்த பேஸ்லேருந்து வர வாசனையே அரோமாவே நல்லா அவ்வளோ சூப்பராக இருக்குது. ஏன்னா நம்ம சிறுபருப்பில் செஞ்சுருக்கிறதுனால ரொம்ப ஹெல்த்தியானது. குழந்தைங்களுக்கு இதை நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. குயிக்காக செஞ்சிடலாம், ஈஸியாக செஞ்சிடலாம், வேலை அதிகம் கிடையாது. அதே சமயத்தில் வந்து பொருட்களும் அதிகம் கிடையாது. வீட்டில் இருக்கிற கொஞ்சம் பொருட்களை வச்சு நம்ம இந்த பீஸா சூப்பராக ரெடி பண்ணலாம். அருமையாக இருக்குது பாருங்கள், பின்னாடி தீயாமல். ஸோ இது வந்து நான் அவனில் கூட செய்யலை, கடாயில் தான் செஞ்சுருக்கேன். வாங்க இதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி எங்கள் சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் ஆன் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சிறுபருப்பை பேஸாக வச்சு பீஸா பேஸ் வச்சு ஒரு பீஸா பண்ணுவோம். ஸோ இது வந்து சிறுபருப்பை ஒரு 2 மணி நேரம் ஊற வச்சுக்கிங்க. மூங் தால் நல்லா ஊறின பிறகு இதில் உள்ள தண்ணியெல்லாம் வடிகட்டின பிறகு மிக்சி ஜாரில் போட்டுக்கோங்க. நம்ம மைதாவோ கோதுமை மாவோ யூஸ் பண்ணாமல், அதே போல் ரைசிங்காக பேக்கிங் பவுடரோ பேக்கிங் சோடாவோ இல்லை ஈஸ்டோ யூஸ் பண்ணாமல் இந்த பேஸ் பண்ண போகிறேன். இதில் ஒரு துண்டு இஞ்சி, ஒரு பச்சை மிளகா, இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்குங்க. இப்போ இதை நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். எந்த அளவுக்கு அரைக்கணும்னா நம்ம தோசை மாவை விட கொஞ்சம் கெட்டியாக இருக்கணும், அந்த அளவுக்கு அரைச்சிட்டு வரணும். இந்த அளவுக்கு திக்னஸ் இருக்கணும். இப்போ இதில் கொஞ்சோண்டு சோஜி, அதாவது ரவா போட்டுக்கோங்க. ஒரு 2-3 ஸ்பூன் வர்ற அளவுக்கு போட்டுக்கிட்டா போதும். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதில் ரைசிங்காக ஈனோ ஒரு பேக்கெட் போட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இந்த ஈனோடைய ரைசிங் தான் இதுக்கு. மற்றபடி இதுக்கு பேக்கிங் பவுடரோ பேக்கிங் சோடாவோ இல்லை ஈஸ்டோ ஆட் பண்ணது கிடையாது. நல்லா அடித்து இதில் பபுள்ஸ் வர்ற அளவுக்கு மிக்ஸ் பண்ணிக்கிங்க. ஸோ நல்லா ஹெல்த்தியான பீஸா பேஸ் இது. திருப்பருப்பில் செஞ்சு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், நல்லா ஸ்மூத்தாக நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இதை இப்படியே ஒரு 5 நிமிஷம் விட்டுடலாம். ரவா 5 நிமிஷம் ஊறினதும் அந்த பேஸ்ட்டில் ரவா கொஞ்சம் நேரம் ஊறுறதுக்காக டைம் கொடுத்தோம். ஊறினதும் இதில் நம்ம ஒரு அடுப்பை பற்ற வச்சு கடாய் வச்சுக்கலாம். அது நான்ஸ்டிக் பேனாக இருந்தால் நல்லாயிருக்கும். ஸோ அதில் கொஞ்சம் பட்டர் வந்து தடவிக்கணும், வெண்ணெய், அவ்வளோதான். அடுப்பை கொஞ்சம் நல்லா சிம்மில் வச்சுக்கிங்க.
இப்போ இதில் நம்ம இந்த பேஸ் ரெடி பண்ணுறதுக்கு மாவு போடுறோம். அவ்வளோதான். இதை அப்படியே லோ ஃப்ளேம்லேயே கொஞ்ச நேரம் வேக விட்டுடலாம். போய் இந்த பேஸு ஒரு பக்கம் நல்லா வெந்துடுச்சு. இதை அப்படியே இப்படி திருப்பி போட்டுக்குங்க. ஸோ இந்த அளவுக்கு தான் அது கலர் சேஞ்ச் ஆகணும். ஓவராக நம்ம வந்து தீய விட்டுறக்கூடாது. இந்த சைடும் கொஞ்சம் வேகட்டும். இந்த சைடும் ஒரு 2 நிமிஷம் விட்ட உடனே கொஞ்சம் நல்லா இந்த அளவுக்கு ப்ரௌன் ஆயிடுச்சு. ஸோ நமக்கு ஒரு சூப்பரான பேஸு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள், மூங் தால் பேஸு. நீங்கள் இந்த சைடு திருப்பி விட்ட உடனே இந்த மாதிரி குத்தி விடுங்க. இது உடையாது, ஒன்றும் ஆகாது. ஸோ இந்த பேஸில் ஃபஸ்ட்டு கெச்சப் போட்டுக்கலாம். இதை நீங்கள் கெச்சப்பு அப்படி இல்லைன்னா பீஸா சாஸ்ன்னு கிடைக்கும், அதை கூட பேஸ் பண்ணிக்கலாம். இல்லை சீஸ் போட்டுக்கலாம். வெங்காயம் கொஞ்சோண்டு, ஸோ பன்னீரை கொஞ்சோண்டு லைட்டாக ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிட்டேன். பட்டரில் தான் ஃப்ரை பண்ண. இதுவும் ஒரிகனோ பீஸாக்கு ரொம்ப முக்கியமான ஒன்று ஒரிகினோ. ஒரிகினோ இல்லைன்னா பீஸாவுடைய ஃப்ளேவரே நல்லா இருக்காது. இதோட சில்லி ஃப்ளேக்ஸு. எந்த அளவுக்கு உங்களுக்கு ஸ்பைஸியாக வேணுமோ பீஸா அந்த அளவுக்கு சில்லி ஃப்ளேக்ஸ் யூஸ் பண்ணிக்கிங்க. ஸோ நம்ம சூப்பராக ஒரு பீஸா பேஸ் ரெடி பண்ணி இந்த பீஸா ரெடி பண்ணிட்டு அடுப்பு சிம்லேயே இருக்கட்டும். பேன் வந்து சூடாகவே இருக்குது. இப்போ இந்த பேஸ் அப்படியே டைரெக்டாக இறக்கிடுங்க இதில்.
இதை க்ளோஸ் பண்ணி விட்டு ஒரு 3 நிமிஷம், கரெக்டாக 3 நிமிஷம் கழித்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்ப்போம். நிமிஷம் ஆயிடுச்சு, நம்ம பீஸா ரெடி ஆயிடுச்சா பார்ப்போம். நல்லா ஓரளவுக்கு இங்கே பாருங்கள், நல்லா மெல்ட் ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதை எடுத்துடலாம். ஸோ நல்லா சூப்பராக நல்லா ஹெல்த்தியான பீஸா ரெடி பண்ணி ஆயிடுச்சு. இந்த மூங்காலுடைய சிறுபருப்புடைய வாசனை அப்படி வருது. ஸோ இதே போல் பீஸா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரெசிபியோட உங்களை சந்திக்க வரை உங்களோட விடைபெறுவது உங்கள் நிஷா. எங்கள் சேனல் லாஸ்ட் வரைக்கும் பார்த்தவங்க அனைவருக்கும் மிக்க நன்றி. பாய்.